வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம், நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி ஏனம்பாக்கம் ஊராட்சியில் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதி எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஏனம்பாக்கம் ஊராட்சியில் மேல் மாளிகைப்பட்டு கலைஞர் திடலில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் ஆயிரம் மகளிர்களுக்கு சேலை, ஸ்டீல் அன்னக்கூடை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வள்ளூர் எம் எஸ் கே ரமேஷ் ராஜ் தலைமை தாங்கினார். அனைவரையும் தலைமை செயற்குழு உறுப்பினரும் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளருமான எல்லாபுரம் பி ஜே மூர்த்தி, மாவட்ட ஆதி திராவிடர் நலக்குழு அமைப்பாளர் க சம்பத், ஒன்றிய அவைத்தலைவர் பி என் ரவிச்சந்திரன், மாவட்ட பிரதிநிதிகள் T Shanmugam, A Venkatesan, S Sivasankar, ஒன்றிய துணை செயலாளர்கள் ஜே சிவாஜி, ஜே டில்லி சங்கர், வடமதுரை ஜமுனா அப்புன், ஒன்றிய பொருளாளர் டி ரவி ஆகியோர் வரவேற்றனர். A V Ramamurthy, ah Sathyavelu, Abirami Kumaravel, Abdul Rasheed, K V Lokesh, Thandalam N Krishnamurthy, Lachuvakkam V P Ravikumar, Chitra Munusamy, Jayalalithaa Sasidharan, ப Dhanasekaran, K R Kumaravel, G Suman, T Shankar, மாவட்ட நிர்வாகிகள் மு பகலவன், எம் எல் ரவி, மு Kathiravan, K V G Uma Maheswari, S Ramesh, பொதுக்குழு உறுப்பினர்கள் பி வெங்கடாச்சலபதி, பாசே குணசேகரன், கே சுப்பிரமணி, டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சருமான ஆவடி சாமு நாசர், கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் கல்வியாளர் டி ஜே கோவிந்தராஜன், கொள்கை பரப்பு துணை செயலாளர் புதுக்கோட்டை விஜயா ஆகியோர் கலந்து கொண்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இதனை கட்சி நிர்வாகிகள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவாக நாடு முழுவதும் கொண்டாடி வருகின்றனர் என்று எடுத்து கூறி சிறப்புரையாற்றி பேசினர். இதன் பின்னர் மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவி பொருட்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளை கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் மாவட்ட பிரதிநிதி ஏ வெங்கடேசன் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் தலைமை செயற்குழு உறுப்பினரும் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளருமான எல்லாபுரம் பி ஜே மூர்த்தி சிறப்பாக செய்திருந்தார்.